ங்கும் இருக்கும் நமது அன்பு நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்க பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்கப்போகுது அப்படிங்க பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஞாபகம் வரும் என்னென்னா பெருமாள் கோயிலுக்கு போகணும் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கண்ணீர் ராசிக்குள்ளே நுழையிற மாதந்தான் புரட்டாசி மாதம் அப்போ கண்ணீர் ராசிக்கு அதிபதி யாரும் பாருங்கள் புதன் பகவான் புதன் பகவான் இங்கே தான் திரிகோணஸ்தானம் பெறுகிறார் அப்போ பெருமாளை கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதங்கள் நீங்கள் போய் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ உங்களால் வழிபட வழிபாடு பண்ண முடிஞ்சோ முடியலையோ அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது ஆனால் புரட்டாசி மாதம் ஆரம்பித்த முதல் நாளில் புரட்டாசி மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக என்ன பண்ணணும் எல்லோருமே பெருமாளை போய் தரிசனம் செய்ய வேண்டும் நீங்கள் கரெக்டாக மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமை போனாலும் சரி அல்லது ஒவ்வொரு புதன்கிழமை போனாலும் சரி கட்டாயமாக பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது நீங்கள் இப்போ போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா இனி வரப்போகின்ற பதினோரு மாதங்கள் கிட்டத்தட்ட தமிழ் மாதங்களில் பன்னெண்டு மாதம் இதில் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா பதினோரு மாதங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நீ உணர் உணர முடியும் ஓகேவா அதே போல் பெருமாளுடைய வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான கவலைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறையருள் வழிபாடு பெருமாள் தான் ஓகேவா யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ மறக்காமல் இந்த புரட்டாசி மாதம் போயிருங்க ஐயா நான் ரெகுலராக போயிருக்கேன் பெருமாளை கும்பிட்டு என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு நான் இன்னும் கும்பிடுவேன் என் நான் உடைய வாழ்நாள் முழுவதும் நான் பெருமாளை உறுதியாக வழிபாடு செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேர்கள் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமாண்ட்ஸில் கொடுங்க ஓகேவா இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம் கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு உங்களுடைய ராசிக்கான பலன்குள்ளே போகலாம் சூரிய பகவான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி உள்ளே நுழைகிறார் அதாவது பதினேழு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையில் சூரிய பகவான் உள்ளே நுழைகிறார் சூரிய பகவானுடன் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார் புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னீராசி தான் இருப்பார் புரட்டாசி பதினாறாம் தேதி என்ன பண்ணுறாரு துலாம் ராசிக்குள்ளே நுழைவார் செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி துலாம் ராசிக்குள்ளே தான் இருக்கார் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார் கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசிக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறார் அதுக்கடுத்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார் அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும் சுக்கர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து சிம்ம ராசியில் இருக்கிறார் கேதுவோடு இணைந்த சுக்கரவனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு சூரியனுடன் இணைந்த சுக்கரனாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம் அப்போ இந்த கிரகங்களுடைய கோச்சார ரீதியான அமைப்பு வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் துள்ளி குதிக்கக்கூடிய அற்புதமான மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்முடைய அன்பாந்த துலாமராசினியர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பல போராட்டங்களிலிருந்து இருந்து காலத்தை கொடுக்க போகுது துலாம் ராசி பொதுவாகவே வந்து சுயநலம் இல்லாத அன்பான குணமும் நேர்மையான பண்பும் கொண்ட துலாம் ராசினியர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு துலாம் ராசிக்காரர்களை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிடிச்ச காலுக்கு மூணு காலன்னு நிற்பீங்க உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை என்ன பண்ணுவீங்க ஸ்ட்ராங்காக ஒரு என்ன சொல்லணும் ஒரு பெரிய அங்கீகாரத்துக்குரிய விஷயமாக நீங்கள் மனசில் கேர் பண்ணி கொண்டு போயிருவீங்க அந்த அளவுக்கு உங்களுடைய மன தைரியம் அதிகம் நேர்மைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் எப்படி நேர்மையாக இருக்கீங்களோ அதுமாதிரி உங்கள் கூட இருக்கவங்க அத்தனை பேரும் நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க என்ன இடத்துல உங்களுடைய மிஸ்டேக் ஏற்படும்னா தவறுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா ஆணாக இருந்தால் பின் பெண்ணாக இருந்தால் ஆண் இவங்கிட்ட வந்து நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னா உங்கள் லைஃப் ப்ளீஸ் முடிஞ்சு அப்படிங்கிற மாதிரி தான் அப்போ இந்த லாக்குங்கிறது நீங்கள் கவனமாக இருக்கணும் போதைக்கு அடிமையாக கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அதே மாதிரிதான் நீங்கள் இவங்க பாசத்துக்கு அடிமையாகவே கூடாதுங்க நீங்கள் உங்கள் வீட்டுக்காரனா வீட்டுக்கார மேலே மட்டும் பாசம் வைக்கணும் அவரை மட்டும் கேர் பண்ணணும் அவருடைய நல்லது கெட்டதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் நீங்கள் உறுதுணையாக இருக்கணும் அதே மாதிரி உங்களுடைய உங்கள் ஒய்ஃபுக்கு நீங்கள் உண்மையாக இருக்கணும் இப்படி மட்டும் இருந்த துலாம் ராசிக்காரங்க தோத்ததே கிடையாது உண்மையிலே வெற்றி உண்டு அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரியாலிட்டி அப்படிங்கிறது உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி நீங்கள் எதிர்பார்ப்பீங்க ஆனால் அங்கே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும்போது என்ன பண்ணுறீங்க நீங்கள் கொஞ்சம் மனமாற்றத்தை ஏற்படுத்துகிறீங்க லாக் ஆகிருக்கீங்க ஏன்னா இது வந்து ரெண்டரை வருஷமாக நடந்தது துலாம் ராசி என்பவர்களில் பல நபர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை வருஷமாக சார் நான் உண்மையிலேயே ரொம்ப பாசமாக இருந்தேன் வீட்டுக்காரம் மேலே உண்மையிலேயே ரொம்ப உயிர் உயிராக இருந்தேன் எனக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸாக டிஸ்டர்பன்ஸ் ஆச்சு நான் ஒரு பாசத்துக்காக தடுமாற்றமானேன் மாட்டிக்கிட்டேன் இப்போ என்னால் அந்த பாசத்தை விட்டு வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி அதிகமான நபர்கள் வந்து கேட்டிருக்காங்க அதே போல் நட்புக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை நிறைய இழந்துட்டேன் பொருளாதாரத்தை நான் வந்து ரொம்ப இழந்துட்டேன் என்னுடைய என்னுடைய மனைவிக்காவோ என்னுடைய குழந்தைக்காகவோ நான் உதவி செய்யலை அவங்கள நான் பார்க்கல என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஒரு புது கம்பெனி ஆரம்பித்தேன் ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய உழைப்பு என்னுடைய முப்பது வருஷ உழைப்பை நான் அப்படியே என் நண்பன் சொன்னான்னு சொல்லி ஆரம்பித்தேன் என் தோழி சொன்னான்னு ஆரம்பித்தேன் கடைசியில் என்னைய முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவங்கள வச்சு உங்களை வச்சு செஞ்சிச்சு அப்போ இந்த புரட்டாசி மாதம் முதல் இந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவு காலம் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம் தைரியம் உங்களுக்கு உண்டு ஏற்கனவே தைரியத்துக்குரிய கிரகம் செவ்வாய் ராசியிலே உட்காந்துருக்காரு அப்போ தன்னம்பிக்கையுடன் செயல்பட போகிறீங்க செவ்வாய் ரொம்ப வேகமாக ரொம்ப ஒரு ஸ்பீடாக போய் உங்களை ஏதாவது ஒரு இடத்துல லாக் பண்ணிடுவாரா ஏன்னா அவர் ஆறு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்ததிபதி ரெண்டுக்குரியவன் ஏழுக்குரியவன் தான் ராசியில் உட்காந்துருக்கான் அப்போ ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கறனால வேகத்தில் போய் எங்கேயாவது மாட்டிக்கிற அப்படின்னா கண்டிப்பாக மாட்ட மாட்டிங்க இதை எதை எப்படி இதை வந்து எப்படி தைரியமாக சொல்கிறேன்னா குரு அங்கேருந்து என்ன பண்ணுறாரு டேரெக்டாக உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காரு செவ்வாயும் பார்க்காரு உங்கள் ராசியும் பார்க்குறாரு உங்கள் ராசியில் உட்காந்த செவ்வாய் அவர் பார்க்கார் அப்போ என்ன ஆகுனா ஒரு கரெக்டான வேகம் இருக்கும் கரெக்டான ஸ்பீடு இருக்கும் கரெக்டாக செய்வீங்க வெற்றி உண்டு அதே போல் தன வரவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் அதே போல் குடும்பம் என்ற உறவு இருக்குங்கிறத உணர்வீங்க ஓ நம்மளுக்கும் அப்பா அம்மா இருக்காங்க நமக்குன்னு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அதே போல் உங்களை சார்ந்து உங்கள் மனைவி இருக்காங்க உங்களை சார்ந்து உங்களுடைய கணவர் இருக்காரு உங்கள் குழந்தைகள் இருக்காங்கன்றத இந்த மாதத்தில் நீங்கள் உணர்வீங்க உணர்ந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சிட்டீங்கன்னா இத்தனை மாதங்களாக உங்கள் குடும்பத்தை நீங்கள் ஏமாத்தினாலும் சரி உங்கள் குடும்பத்தை நீங்கள் உங்களை அறியாமல் தவறு செஞ்சு சரி அல்லது உங்கள் குடும்ப நபர்கள் உங்களுக்கு துரோகம் செஞ்சு சரி அது எல்லாமே நான் அடிபட்டு போயிடும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும் தொழில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் தொழில் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கு ஒரு யுத்தி ஏற்படும் ஒரு வாய்ப்பு ஏற்படும் பிளான் பண்ணுவீங்க சக்ஸஸ் பண்ணுவீங்க இந்த மாதம் இறுதிக்கப்புறம் என்ன ஆகும் கிட்டத்தட்ட ஒரு இருபதாந்தேதி இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ஆகும் உறுதியாக உங்களுடைய பிளான் சக்ஸஸ் ஆகும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் உண்டு என்னென்னலாம் பிரச்சனை இருக்கோ இப்போவே எழுதி வச்சுக்கோங்க அடுத்த வரப்போகின்ற புரட்டாசி மாச மாதத்துலேருந்து படிப்படியாக டிக் பண்ணிகிட்டே வரலாம் இந்த பிரச்சனை முடிஞ்சி இந்த இந்த ப பையன் ஏமாத்தனா முடிஞ்சிச்சு இந்த தொழிலில் இந்த லாக் ஆச்சு முடிஞ்சு ரிலீஸு அப்படிங்குற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம் பக்காவும் ப்ராம்போட்டு பண்ணலாம் மன அழுத்தங்கள் இல்லாமல் போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கை இந்த மாதம் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க ரெடியாக இருக்குது பயன்படுத்த நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தணும் வண்டி வாகனங்களில் போம்பவங்கட்டும் கொஞ்சம் கவனமாக போங்க லாங் ட்ரைவ் போகும்போது கண்டிப்பாக கார் ஓட்டுறீங்க அப்படின்னா நான் துலாமிராசிக்கு கார் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படியே ட்ரைவிங்னால் முதலாளில் போய் உட்காந்துக்கூடே நான் தான் ஓட்டுவேன் நான் தான் ட்ரைவ் பண்ணுவேன் அப்படிங்க இது இயல்பான குணம் உங்களுக்கு லைசன்ஸ் இல்லாத ராசிக்காரங்க கிட்டத்தட்ட வந்து பார்க்குறதுல ஒரு லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா குறைஞ்ச ஒரு ஒரு ஆயிரம் பேர் தான் இருப்பீங்க எல்லாருமே லைசன்ஸ் வச்சுருப்பீங்க கார் லைசன்ஸ் இருக்குது பைக் லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு பக்காவாக வச்சுருப்பீங்க அப்படிப்பட்ட ஒரு பக்காவாக ப்ளான் போட்டு பண்ணுற உங்களுக்கு இந்த மாதம் மட்டும் என்ன சொல்கிறேன்னா டிரைவிங் பண்ணும்போது கவனம் தேவை பைக் ஓட்டுறதாக இருந்தாலும் ஹெல்மெட்லாம் போட்டுக்கோங்க அதே போல் வந்து லைசன்ஸ் எல்லாம் கையில் வச்சுக்கோங்க டாக்குமெண்ட் எல்லாம் பக்காவாக இருக்கான் பார்த்துக்கோங்க அதே போல் வந்து கார் ஓட்ட போகிறீங்கன்னா முடிஞ்சளவு லாங் டிரைவ் போகிறீங்கன்னா நீங்கள் ஓட்ட வேண்டாம் யாரையா வச்சு ஓட்டுங்க ஓகேவா அப்படி ஓட்டும் போது மிகப்பெரிய மாற்றம் உண்டு மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு பொருளாதார நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் உண்டு பொல் ஏதாவது என்ன சொல்கிறேன்னா அரசாங்கம் சார்ந்த விஷயங்களிலும் வாகனங்கள் ஓட்டுவதிலும் கவனம் தேவை நிதானம் தேவை பொறுமை தேவை இதை தாண்டி இந்த மாதம் துலாம் ராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் போராட்டங்களை நீக்கி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ராசி நேர்களுக்கு புரட்டாசி மாதம் கிரகங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்க போகுது ஐயா ஒரு விஷயம் சொல்லுங்கள் ராசிக்கு எப்போ ஒரு விடிவு காலம் சொல்லுங்கள் எப்போ பார்த்தாலும் எல்லா கிரகமும் எங்களை மட்டும் வச்சு செய்யுது எப்போ பார்த்தாலும் கூட இருக்க வழி குளிபறிக்கிறானா எதுக்கு இருக்கவன் குளிபறிக்கிறானா யார் என்ன பண்ணுறானே தெரிஞ்சுக்கிற முடியல நாங்கள் மட்டும் போராட்டத்தை மட்டும்தான் சந்திக்கிறோமே எங்களுக்குன்னு ஒரு விடிவு காலம் கிடையாதா சனி பகவானாக இருந்தாலும் எங்களை தான் அடிக்கார் குரு பகவான் ஓடி போய் ஒரு எட்டாம் படத்தில் உட்காந்து எங்களை வச்சு செய்கிறாரு எல்லாருமே என்னை இப்படி கஷ்டப்படுத்துகிறாங்களே இதுக்கு ஒரு மாற்றம் உண்டா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் அடைய முடியுமா இந்த புரட்டாசி மாதம் என்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்த்து வீடியோ பார்க்கின்ற என்னுடைய அன்பார்ந்த விற்சகராசி என்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தாங்க இந்த மாதம் உறுதியாக சொல்ல முடியும் நோய் கடன் வம்பு வழக்கு இந்த சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் உள்ள விருச்சக ராசிக்கு விடிவு காலம் உண்டு கண்டிப்பாக உண்டு கடன் சுமை தாங்க முடியலை கடன் பிரச்சனை வந்து மீள முடியலை என்னடா பண்ணு தெரியல எப்படா சமாளிக்க தெரியல ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு வருத்தப்படுற விருச்சகராசி என்பர்களுக்கு கடன் படிப்படியாக குறைய போகுது இன்னுமே கடன் வாங்காமல் இருக்கிறது உங்களுடைய கடமை நீங்கள் இன்னொரு விஷயம் வந்து ஒரு தப்பு பண்ணுறீங்க என்ன தப்புன்னா உங்களுக்காக கடன் வாங்க சொன்னால் வாங்க மாட்டேன்ட்ருவிங்க யாருக்காக உதவிக்காண்டி கடன் வாங்கச்சுன்னா ஓடி ஓடி போய் கையெழுத்து போட்டுருவீங்க உங்கள்கிட்ட மட்டும் போக பண்ணி நண்பா எங்கே இருக்கீங்க கொஞ்சம் இந்த ஜாமீன் கையெழுத்து மட்டும் போட வேண்டிக்கு இது போடலாமாண்ணா ஏதோ தானே சும்மா தானே போடணும் வாங்க போடுறேன் அப்படின்னு போட்டுருவீங்க கடைசியில் பார்த்தா அந்த கையெழுத்து போட்ட நபர் உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கின நபரு பணம் கெட்டாமல் விட்டுருவாரு நீங்கள் மாட்டிக்கிடுவீங்க தான் நிறைய இடத்துல ஏமாந்துட்டு இருக்குது அப்போ அந்த இடம் உங்களுக்கு கையெழுத்து போடக்கூடிய அங்கீகாரத்துக்குரிய இடமே கிடையாது நீங்கள் எப்போ யாருக்கா ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வரப்போகிட்ட அத்தனை விதமான லாபத்தையும் நீங்கள் இழக்கிறீங்க இதை ஏன் நம்ம தெளிவாக சொல்கிறோம்னா விச்சக ராசிக்காரங்க பிறந்தலேருந்து இனிமே வாழக்கூடிய அத்தனை நாட்களும் அத்தனை வருடங்கள் வாழ்நாள் முழுவதும் மேக்சிமம் ஜாமீன் கையெழுத்து போடவே கூடாது ஏன்னா உங்களுடைய ல உங்களுடைய ராசிக்கு அல்லது உங்களுடைய லக்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தாலும் சரி லக்னத்துக்கு பதினொன்று குருவன் ராசிக்கும் பதினொன்று குறிவன் தான் புதன் அவரே வந்து என்ன வராரு எட்டாம் இடமாக வராரு அப்போ எப்போ நீங்கள் போய் கையெழுத்து போகிறீங்களோ புதன்னாலே டாக்குமெண்ட் கையெழுத்துன்னு சொல்லி அர்த்தம் அப்போ கையெழுத்து மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுடைய லாபம் இங்கே நிறுத்தி வைக்கப்படுது உங்களுக்கான உழைப்புக்கான லாபத்தை என்ன பண்ணுறாங்க பிடிங்கிக்கிறாங்க ஒன்று அங்கேயே ஸ்டாப் ஆகிரும் இல்லைன்னா நீங்கள் உழைச்சி உழைச்சி என்ன பண்ணுவீங்க நீங்கள் கையெழுத்து போட்டிங்க பார்த்தீங்கன்னா அதுக்காக நீங்கள் கெட்டிக்கிட்டு இருப்பீங்க இதுதான் பல காலங்களாக உங்களுக்கு நடந்துக்கிருக்கு அப்போ நீங்கள் வந்து ஜாமீன் கழுத்துன்னு கேட்டால் அது யார் கேட்டாலும் சரி உங்கள் உறவில் யார் கேட்டாலும் சரி நட்பில் யார் கேட்டாலும் சரி முதல் நீங்கள் சொல்ல வேண்டியது ஐயா செலவுக்கு வேணாலும் ரூபா வாங்கிக்கோ தயவுசெய்து ஜாமீன் கெழுத்து போட சொல்லாது அப்போயுமே செலவுக்கு வேணால் ரூபா சொல்லலாம் கடனாக கொடுக்குன்னு சொல்லவே கூடாது அதுதான் நீங்கள் க கடைபிடிக்க வேண்டிய மிகப்பெரிய விஷயம் இந்த புரட்டாசி மாசத்தில் உங்களுடைய கடன் சுமை குறைய போகுது நோய் நொடியிலேருந்து ஒரு நோய் ரொம்ப கஷ்டப்படுறீங்க ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஸ்கின் பிரச்சனை அதுபோல் ஸ்கின் பிரச்சனை அதிகமாக வரும் நல்லா பாருங்கள் விருச்சகராசிக்காரங்களே ஸ்கின்னில் நிறைய பிரச்சனை வரும் அப்போ ஸ்கின்னில் பிரச்சனை வந்துச்சா என்ன பண்ணும் உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும் பக்கத்தில் இருக்க உங்களுக்கு ஏற்ற ஒரு மருத்துவரை பார்த்துருணும் அப்போ ஸ்கின் பிரச்சனை ஏதேனும் இருந்தால் அந்த ஸ்கின் பிரச்சனை வந்து வெளியே வர போகிறீங்க காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய லாக் ஆகிருக்கீங்க நிறைய போராடிக்கிருக்கீங்க அன்பு வச்சு ஏமாந்துருக்கீங்க அப்படின்னா அந்த ஏமாற்றத்துக்குரிய விஷயங்கள் மாறப்போது உங்களை ஏமாற்றிய நபர்கள் மரியாதையாக அன்பாக பாசமாக உங்களை தேடி வந்து கேட்க போகிறாங்க மன்னிப்பு கேட்பாங்க கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு பொருளாதார ரீதியான சூழ்நிலைகளில் முன்னேற்றம் உண்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய அன்பு நேர்களுக்கு இந்த மாதத்தில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் வேலைகளில் எதுவும் எடுக்கீங்க ராசியில் யாராச்சும் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்க அதில் அரசாங்க வேலையில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வு உண்டு வேலை உறுதியாக கிடைப்பதற்கான வாக்கியம் உண்டு அப்படி இல்லைங்க நான் எக்ஸாமே எனக்கு அடுத்து நெக்ஸ்ட் தான் வரப்போகுது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா நீங்கள் உறுதியாக என்ன பண்ணுங்கள் இன்னொரு அப்ளிகேஷன் ஒன்று புதுசாக ஒன்று அப்ளை பண்ணுங்கள் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணுங்கள் அது வந்து இந்த மாதம் புரட்டாசி மாதத்தில் அப்ளை பண்ணிங்கன்னால் நீங்கள் எந்த மாதம் எக்ஸாம் எழுதுனாலும் அந்த மாதத்தில் உள்ள கிரக அமைப்பும் இப்போ உள்ள கிரக அமைப்பும் அதாவது நீங்கள் ஆரம்பித்த இந்த மாதத்துக்குரிய கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுத்து நீங்கள் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன்டீன் நைன் பர்சன்டேஜ் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை உறுதியாக கொடுக்க போகுது ஓகேவா அப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்கும்போது அதை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா மகிழ்ச்சி உறுதியாக உண்டு